வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில், நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்க முயற்சி செய்யும் ஒரு எளிய முயற்சி. இனியவை குறள் அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். இந்த அதிகாரத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குறள், நான் வழக்கமாகவே வந்து கொஞ்சம் உற்சாகமாகி ஆச்சரியப்பட்டு சொல்கிற மாதிரி ஒரு கொல் விகுதி குறள். வள்ளுவருடைய கொல் விகுதி குறள் மேலே ஒரு தனி பிரியம் உண்டு எனக்கு. அதில் வந்து அவருடைய ஆச்சரியம் தொனிக்கும். நிறைய நேரங்களில் வந்து என்ன சொல்கிறது, மனிதன் தெரிஞ்சே செய்யக்கூடிய தவறுகள் நிறைய இடங்கள் உண்டு. அந்த மாதிரி இடங்கள்லாம் இப்போ சந்திக்கும் பொழுது அவர் ஏன் தான் இப்படி பண்ணுறாங்களோன்னு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் தொலிக்க ஒரு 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 குறள் சொல்வார். கிட்டத்தட்ட இந்த இடத்துலையும் அப்படித்தான் சொல்லியிருக்க மாதிரி எனக்கு தோணுது. குறளை பார்க்கலாம். இன்சொல் இனிது ஈன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. இன்சொல் இனிது ஈன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. இன்சொல் எளிமையாக புரிந்து கொள்வதற்கு எளிமையான குறள் தான். இன்சொல் இனிது ஈன்றல் காண்பான், இனிமையான சொல் எந்தையெல்லாம் கொடுக்கும் அப்படின்னு சொன்னார். இம்மையும் மறுமையும் நன்மை கொடுக்கக்கூடியது இன்சொல் அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்ட சொல் அது நன்மை வழங்குவதை காண்பவன் எவன்தான் வன் சொல்லை வழங்கிவிட முடியும். வன் சொல், வன்மையான சொல்லை வழங்குவதை ஒரு வழங்குவதுன்னு சொன்னால் அதில் அது ஒரு முறை சொல்வதல்ல, அதையே வழக்கமாக கொண்டிருப்பது. இது எப்போவுமே அது வன்சொல் பேசுவதையே வழக்கமாக கொண்டிருப்பது. இது எப்படி தான் வந்து பண்ண முடியும்? இன்சொல்னால இவ்வளவு நன்மைகள் இருக்குன்னு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து எப்படி வந்து வன் சொல்லை சொல்லுவதை ஒரு வழக்கமாக கொண்டிருக்க முடியும்? இதெல்லாம் எப்படி பாசிபிள் அப்படின்னு சொல்லி அந்த ஆச்சரியத்தோட சொல்ற துணி தான் அதில் இருக்கு. இன்னொரு முக்கியமான வார்த்தை இதில் கவனிக்கணும். இந்த குறளை மட்டும் இல்லை, இதுக்கு முந்தைய குறள்களையும் இன்சொல் என்ன கொடுக்கும் சொல்லும் பொழுது ஈன்றல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். இன்சொல் இனிது ஈன்றல் காண்பான் அப்படின்னு. அந்த ஈன்றல்ங்கிற வார்த்தையும் வந்து ஒரு ஒரு மீனிங்ஃபுல் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா ஈன்றல் என்று சொல்லும் பொழுது அதில் ஒரு ஆர்கானிக்காக ஒரு கன்சீவ் பண்ணப்பட்ட நோக்கம் இருக்குது. அதில் ஈற்றல் அப்படிங்க, ஈன்றல்ங்கிறது ஈன்று புறந்தருதல்ங்கிறது உருவாக்கி வெளியே தருவது இல்லையா? ஒரு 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 உயிர் உருவாகுவதற்கு காரணமாக இருப்பது தான் ஈன்றல் அப்படிங்கிறது. அப்போது இதில் அவர் வந்து ஒரு இன்சொல்ங்கிறது இனிமை உருவாகுவதற்கான, வாழ்க்கையில் நன்மைகள் உருவாவதற்கான காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதுதான் அது ஈன்றல்ங்கிற வார்த்தையும் ஸ்பெசிஃபிக்காக பயன்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லி தோணுது. இன்சொல் இனிது ஈன்றல் காண்பான். நீ வந்து இன்சொல்லை தேர்வு செய்தால் அது உன் வாழ்க்கையில் இனிமைகள் உருவாவதற்கான காரணமாக, அது இனிமைகள் கருக்கொள்வதற்கான காரணமாக அந்த இன்சொல் இருக்கும். இனிது ஈன்றல் காண்பான் எவன் கொலோ வன்சொல் வழங்குவது. அதை கண்ட ஒருவன் எப்படி வன்சொல்லை வழங்குவதை ஒரு பழக்கமாக கொண்டிருக்க முடியும்?
நம்பவே முடியல அப்படின்னு சொல்றாரு. இவங்கெல்லாம் எப்படித்தான் இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்களோ அப்படின்னு சொல்லி. சில அதுவும் நல்ல தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள் தப்பு செய்வது வந்து அதனுடைய பலனை உணராதவர்கள் தவறு செய்வது வந்து அவர்களுடைய விதி பலன் விடலாம். ஆனால் இன்சொல் பேசி இன்சொல் வந்து நன்மைகளை விளைவிக்குது என்று தெரிந்து கொண்ட ஒருவர் எப்படி வேற ஒரு சொல்லை வந்து தேர்ந்தெடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தை தான் இதில் திரும்பி திரும்பி சொல்றார். இன்சொல் இனிது ஈன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. சிந்திக்கலாம் நண்பர்களே, தொடர்ந்து நாளை சந்திக்கலாம். நன்றி.